நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். நீங்கள் தற்பொழுது இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வானிலை அமைப்பு மற்றும் சூழல்கள் என்பது கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 3.1 கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றின் நிலவரம் தொடர்பான விஷயங்கள். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கும்பொழுது இலங்கைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகி இருப்பதை நம்மால் காண இயல்கிறது. அது மட்டுமல்லாது அந்த சுழற்சியானது அடுத்து வரக்கூடிய நாட்களில் மென்மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து ஒரு கட்டத்தில் இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதிகளில் நிலை கொண்டு அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா அது குமரிக்கடல் பகுதிகளை அடைந்து அதன் பின்னர் அது நாட்டினுடைய, அதாவது தமிழக மற்றும் கேரள பகுதிகளில் நிலப்பகுதிகளுக்குள்ளாக நகர முற்படும் என்பதை போன்று இந்த மாதிரியானது காட்டி கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் அது தமிழக உட்பகுதிகளில், குறிப்பாக 15ஆம் தேதி வாக்கில் அது தமிழக உட்பகுதிகளில் நிலை கொள்ள முற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை போன்று இந்த மாதிரியானது அதனுடைய கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. மாதிரியினுடைய இந்த கணிப்பை வைத்து மட்டும் நம்மால் ஒரு பரவலான கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது எனக்கூடிய ஒரு விஷயத்தை உறுதி செய்ய இயலாது. இந்த காலகட்டம் என்பது மிக சாதகமான காலகட்டம். பருவமழையும் வீரியம் குறைந்திருக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம உள்ளடக்கி பார்க்கும்பொழுது இந்த சுழற்சி எப்படி நகர்ந்தாலும் சரி, அதாவது இது வந்து 3.1 கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்பு தான் நமக்கு முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்பது. அதாவது இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்பது தரைப்பகுதிகளில் சர்ஃபேஸ் லெவலில் என்ன மாதிரியான விண்ட் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உற்று பார்க்கணும். ஸோ இவைகளை கொண்டு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பசலன மழை அதிகரிக்கப் போகிறது என்பதில் எந்த விதமான மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. அதே சமயம் இந்த சுழற்சியினால தான் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக போகிறது அப்படிங்கிற மாதிரியும் நம்மளால் வந்து எடுத்துக்க முடியாது. அதாவது இந்த சுழற்சி வந்து இப்போ தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட காட்டும். மாதிரி இப்படியெல்லாம் வந்து காமிச்சிட்டு தான் இருக்கும். கலர் அடித்து விடும், மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிக்கும், சிவப்பு கலர் பெயிண்ட் அடிக்கும், அது பாட்டிக்கு அது இஷ்டத்துக்கு கலர் பெயிண்ட்டை அடித்து விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதை எல்லாமே நீங்கள் அப்படியே வந்து நம்பிடாதீங்க. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட இன்று நான் வந்து ரேடார் படத்தை ட்ராக் செய்து கொண்டிருக்கும் பொழுது சாத்தான்குளம் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதி, ஆனால் அது வந்து கடலோர பகுதி கிடையாது. அதாவது கடலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தாலும் இது வந்து கடலை ஒரு எல்லையாக கொண்ட பகுதி கிடையாது. ஸோ சாத்தான்குளம் புளியங்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலாக சில மணி நேரங்களுக்கு முன்பாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இன்றைக்கு தேதியை நான் முதல்ல பதிவு பண்ணிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த காணொளி முழுமையாக பயனளிக்கக்கூடிய விஷயத்தில் அமையும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழை அதிகரிக்க போகுதுங்க, அதில் மாற்றங்கள் கிடையாது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தரைப்பகுதிகளில் நம்ம பார்க்கும்பொழுது, கீழடுக்கில் நம்ம பார்க்கும்பொழுது சர்ஃபேஸ் லெவலில் இருக்கக்கூடிய விண்டாக இருக்கட்டும், அதே சமயம் கீழடுக்கில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த காற்று அமைப்புகளாக இருக்கட்டும், அனைத்துமே நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயம் என்பது உங்களுக்கு காற்று முறிவு ஆனது உட்பகுதிகளில் ஏற்பட போகிறது. அது மட்டுமல்லாது இது நம்ம லைன் ஆஃப் விண்ட் டிஸ்கண்டினியூட்டின்னு சொல்லுவோம். இந்த ஏற்படக்கூடிய காற்று முறிவு என்பது ஒரு இடத்துல நிலையாக வந்து இருக்காது, நகர்ந்து கொண்டே செல்லும். ஒரு பகுதியில் காற்று முறிவு இருக்குனாக்கா அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய வேறொரு பகுதியில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் காற்று முறிவு ஏற்படும். அதன் பிறகு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வேறு இடத்துல காற்று முறிவு ஏற்படும். அப்படியே கடலோர பகுதிகள் வரையில் செல்லும், இல்லை வடக்கு நோக்கி அப்படியே வந்து முன்னேறும். It depends, அது எப்படி நகருதோ அதை தான் நம்ம வந்து லைன் ஆஃப் விண்ட் டிஸ்கண்டினியூட்டின்னு சொல்லுவோம், LWD அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போது உதாரணத்திற்கு ஒரு சாம்பிளுக்காக நான் வந்து சொல்கிறேன். இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் திடீர்னு காற்று முறிவு ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். அது அந்த இடத்துல நிலையாக இருக்க போகிறது கிடையாது. அந்த இடங்களில் காற்று முறிவு ஏற்பட்டு அதன் பிறகு நாமக்கல் மாவட்டத்திற்கு, அதன் பிறகு திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு, அதன் பிறகு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில், அதன் பிறகு திருவள்ளூர் மாவட்டத்தில், அப்படியே தெற்கு ஆந்திர பகுதிகளை அடைந்ததுனாக்கா இது ஒரு லைனாக இருக்குது இல்லையா? ஸோ இது எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த டைரக்ஷன் இது வந்து நேராகவும் இருக்கலாம், அப்படி இல்லாமல் உங்களுக்கு வந்து பாலக்காடு கணவாய் பகுதிகள் இப்போ திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலிருந்து அப்படியே நேராக நம்ம போட்டோம்னா கரூர் மாவட்டம் வரும். கரூர் மாவட்டத்துக்கு அப்புறம் திருச்சி மாவட்ட பகுதிகள் வரும். அதன் பிறகு தஞ்சை மாவட்ட பகுதிகள் வரும். அதன் பிறகு நம்ம திருவாரூர் மாவட்ட பகுதி, நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்ட பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள்லாம் வரும். ஸோ இதை நான் வந்து எப்படி எதற்காக சொல்கிறேனாக்கா, இது வந்து ஒரே திசையில் இருக்க போகிறது கிடையாது, இது வந்து மாறும். காற்று முறிவு நகர்வு என்பது அந்த திசைக்கேற்ப மாறும், அந்த சாதகமான சூழல்களுக்கு ஏற்ப மாறும். அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை குறைபாடு, அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் ஏற்படக்கூடிய அந்த அழுத்த குறைபாடு. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து பார்க்கிறது, வெப்பநிலை அதிகரிப்பு அண்ட் அழுத்த குறைபாடு. இது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதிரியான காலகட்டத்தில். ஸோ நீங்கள் இந்த செயற்கைக்கோள் காணொலியில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஸோ விண்டு வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ வெப்பசலன மழை பதிவாகுவதை யாராலும் தடுக்க இயலாது. சில இடங்களில் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இருக்கிறது என்பதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க முடியாது. இப்போ நம்ம சர்ஃபேஸ் லெவல் விண்டை நம்ம பார்க்க தொடங்கினோம்னாக்கா அதுலேயும் நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, விண்ட் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகி இருக்குது. இதற்கு முன்பு இருந்ததை விட காற்றின் வேகம் வந்து கூடுதலாக ஆகியிருக்கிறது என்பதை நம்மளால் உறுதிபடவே அறிய இயல்கிறது. அதனால் பார்த்திங்கனாக்கா நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு வரும். குறிப்பாக இப்போ இந்த 3.1 கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவக்கூடிய அந்த வானிலை அமைப்பிலேயே ஒரு கட்டத்தில் பார்த்திங்கனாக்கா சுழற்சியானது தமிழக தெற்கு பகுதிகளை நெருங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை போலலாம் காட்டிக்கொண்டு இருக்கிறது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் ஒருவேளை இந்த இடத்துலலாம் அது வந்து நிலை கொண்டது அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் வந்து அதிக பெனிஃபிட் வந்து அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கும். பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வடகடலோர மாவட்டங்களிலும் சரி, உட்பகுதிகளிலும் சரி, திருச்சி மாதிரியான மாவட்டத்தில், பெரம்பலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், வடகோடி மாவட்டங்களான நம்ம ராணிப்பேட்டை, வேலூர், அதே போல் நம்ம காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், அந்த பகுதிகளும் வந்து பலன் வந்து அடையும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட என்னால் தாம்பரம் அருகில் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. அதன் பிறகு இப்பொழுதும் பார்த்திங்கனாக்கா ஒரு சில இடங்களில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை மேகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. நிகழ்நேர தகவல்களையும் நான் பதிவு தான் பண்ண போகிறேன். பட் நான் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் என்பது மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிக அளவில் அதிகரிக்கிறது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் கூட விழுப்புரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் உக்கிரமடைந்து விழுப்புரம் மாநகர் பகுதிகளில் 220 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் நான் காணொலியை பதிவு பண்ணியிருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் அணிவகுத்து காணப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் அணிவகுத்து காணப்பட்டது. அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சியிலையும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை, திண்டிவனத்திலேயும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை, விழுப்புரத்தில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை. இவைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட பதிவாக இருக்கலாம். ஏன்னா அந்த நேரத்தில் ஸ்டாம் ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது. அவைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இடங்களில் நான் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது நான் வந்து சொல்கிறேன், அதை பேஸ் செய்து சொல்கிறேன். பட் அங்கெல்லாம் மழைமானி வந்து இருந்திருக்காரு. நமக்கு பொறுத்த வரைக்கும் மழைமானியில் என்ன டேட்டா பதிவாகுதோ, மழைமானி எந்த இடங்களில் இருக்குதோ அங்கு நிலவக்கூடிய அந்த மழை அளவுகள், அங்கு நிலவி வந்த அந்த மழை அளவுகள் நமக்கு வந்து கிடைக்க பெற்றுவிடும். சில இடங்களில் மழைமானிகள் இருக்காது. அங்கு பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகள் என்பது நமக்கு தெரிய வராமலேயே போய்விடும். அதனுடைய தாக்கமானது அந்த பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களுக்கு தான் தெரியும். இப்போ விழுப்புரம் செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் அல்லது நம்ம விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலைக்கு அப்படியே கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய ஏதாவது கிராமிய பகுதியில் போய் கேட்டோம்னாக்கா அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த குளங்களின் நிலவரத்தை அவங்க வந்து சொல்லுவாங்க. அவங்க நேற்று அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க அந்த இம்பேக்டை. ஸோ அதெல்லாம் வந்து வேறு விஷயம்னு வச்சிங்களேன். ஸோ மழைமானி இருக்கக்கூடிய இடத்துல பதிவாகக்கூடிய மழை அளவுகள் நமக்கு கிடைக்க வரும். அதை தான் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். மழை அளவுகள் பட்டியலை அந்த காணொலியின் இறுதியில் பார்க்கலாம். இப்போ நான் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியின் இறுதி தருவாய்க்கு நம்ம வந்து செல்வோம். ஸோ அடுத்த 24 மணி நேரத்திற்கு முன்பாக நிகழ்நேர தகவல்களையும் நான் பதிவு பண்ணிடுறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சில மணி நேரங்களுக்கு முன்பாக இந்த சாத்தான்குளம் அருகில், சாத்தான்குளம் புளியங்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வந்ததுங்க. சாத்தான்குளம் நாசரேத்து இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், ஸோ பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி வந்தது. நீங்கள் ஒருவேளை சாத்தான்குளம் அருகில் சாத்தான்குளம் ஆதிச்சநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், சாத்தான்குளம் ஆழ்வார் திருநகரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், சாத்தான்குளம் நாசரேத்து இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய இடங்களில் ஏதேனும் இடங்களில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நெல்லை மாவட்டத்தில் மழை மேகங்கள் தீவிரமடைய தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா தலையூத்து சுற்று வட்டார பகுதிகள், நெல்லை மாநகரினுடைய புறநகர் பகுதி தான் அது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி வருகிறது. நாரணம்மல் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் குன்னத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், காந்தி நகர் சுற்று வட்டார பகுதிகள், சுத்தமல்லி மற்றும் திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், சமத்துவபுரம் மற்றும் நெல்லையின் மத்திய பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஸோ மானூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. நெல்லை கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் தற்பொழுது மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. கங்கை கொண்டான் சுற்று வட்டார பகுதிகள், மணியாச்சி கங்கை கொண்டான் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கடம்பூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள், இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, மாதிரி வந்து கடலோர பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுறது. பட் ஒரிஜினல் இம்பேக்ட் இப்போ உட்பகுதிகளில் ஃபார்ம் ஆகிருக்கு. அதாவது தென் மாவட்டங்களில் ஃபார்ம் ஆகுது, தென் கோடி மாவட்டங்களிலும் ஃபார்ம் ஆகுது, தென் கடலோர மாவட்டங்களில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகியிருக்கு. நெல்லை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் என்பதும் தென் கடலோர மாவட்டங்களில் தான் வரும். ஏன்னா திருநெல்வேலி மாநகருக்கு, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு கடலோர பகுதிகள் இருக்குது, திருநெல்வேலி மாநகருக்கு கிடையாது, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு கடலோர பகுதிகள் இருக்குது. பட் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் தற்பொழுது மழை மேகங்கள் உக்கிரமாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் காண இயல்கிறது. குறிப்பாக நெல்லை கயத்தாறு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில், நெல்லை கோவில்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து தேனி மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. மதுரை மாவட்ட மேற்கு பகுதியான ஏழுமலை மற்றும் ஆண்டிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ராமகிருஷ்ணாபுரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ அடுத்த 24 மணி நேரத்தில் தென் உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதில் மறுப்பதற்கோ மறைப்பதற்கோ எதுவும் கிடையாது. உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாக தான் போகுது. திருவள்ளூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் இந்த கண்டிகை மாதிரியான பகுதிகளில் தாமரைப்பாக்கம் மற்றும் திருவள்ளூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அரும்பாக்கம் தாம்பரம், திருவள்ளூர், விளாப்பாக்கம், அதே போல் திருவள்ளூர் அரும்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் பூண்டி ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஸோ ரேடார் படங்களை வைத்து பார்க்கும்பொழுது நமக்கு எந்தெந்த பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்குங்கிறது கிளியராகவே தெரியுது. பட் இந்த மழை மேகங்கள் இன்னும் ஃபர்தராக இன்டென்ஸ் ஆகுமான்னு கேட்டிங்கனாக்கா அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். ஸோ நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் நம்ம மாதிரியை முழுசாக நம்ம வந்து நம்பிக்கையோடு இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஆன பொழுதும் இந்த காலகட்டத்தில் நமக்கு வேறு வழியே கிடையாது. மாதிரியினுடைய கணிப்பை நோக்கி நம்ம வந்து கொஞ்சம் அதை பேஸ் செய்து ஓரளவிற்கு நம்ம வந்து மழை வாய்ப்புகளை சொல்லிடலாம். அண்ட் சொல்லும்பொழுது சில இடங்களில் மழை வந்து மிஸ் ஆகும். ஆப்வியஸ்லி உங்களுக்கு தெரியும், வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் அது வந்து நடக்கிறது தான். ஸோ ஆனபொழுதும் நம்ம எதிர்பார்க்கறது என்னென்னாக்கா, நெல்லை மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. ஸோ அடுத்த 24 மணி நேரத்தில் தென்காசி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்கள் யாராவது தென்காசி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதிக்கான மழை வாய்ப்பு இருக்குது. ஆலங்குளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், தென்காசி ஆலங்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கடையநல்லூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் அம்பாசமுத்திரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. நெல்லை மாநகரில் தற்சமயம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நெல்லை மாநகரில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நெல்லை நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. It depends. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் வெப்பசலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். தேனி மாவட்டத்திலும் தற்பொழுது மழையானது பதிவாகி வருகிறது. கேரள மாநிலத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை போக மதுரை மாவட்ட உட்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உண்டு. மதுரை மாநகரில் இன்றுமே சில இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது, மகிழ்ச்சி கொள்ளுங்கள். திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் நம்ம மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் சிவகங்கை மாவட்ட பகுதிகளில் மதுரை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளின் சில இடங்களில், மேலூரை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் நத்தத்தை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், வாடிப்பட்டியை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில், பேரையூரை ஒட்டியிருக்கக்கூடிய ஒரு சில இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கொடைக்கானலை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், கொடைக்கானல் சுற்றுவட்டார பகுதிகள், பழனியை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்கள், பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். நிகழ் நேரத்தில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சிவகங்கை மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஒவ்வொரு பகுதியாக நான் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தமாகவே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கண்டிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பெட்டராக தான் இருக்குது. பட் ரியல் டைமில் அது எந்த அளவுக்கு இம்பேக்டை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. சேலம் மாவட்டத்தை நம்மளால் தவிர்க்கவே முடியாது இந்த மாதிரியான காலகட்டத்தில். ஸோ சேலம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். சில இடங்களில் சேலம் மாவட்டத்தில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. டெல்டாவிலும் மழையானது பதிவாகலாம். திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு.
ஸோ காரைக்குடி புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கும்பகோணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பெரம்பலூர் அரியலூர் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. இவை தவிர்த்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாகலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை போல் மாதிரி காட்டி கொண்டு இருக்கிறது. ரியல் டைமில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வேலூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி மாவட்டமாக சொல்கிறது ரொம்ப ஈஸி. நான் பிக் பண்ணி ஒரு ஒரு பகுதியாக சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயம். ஸோ அதனால தான் வந்து வானிலை அறிக்கை சொல்கிற எல்லாருமே மாவட்டமாக கலர் பெயிண்ட் அடித்து, எல்லாருமே இல்லை, பட் பொதுவாக அதாவது பொத்தாம் பொதுவாக தான் அந்த வானிலை அறிவிப்புகளே இருக்கும். மென்ஷன் பண்ணி ஒரு பிளேஸை வந்து பொதுவாக யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் மென்ஷன் பண்ணி சொல்கிறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணேன். பட் இன்றைக்கி மென்ஷன் பண்ணி சொல்லணும்னாக்கா வீடியோவோட லென்த்து எங்கேயோ போயிடும் போல இருக்குது. 30 நிமிஷம் 35 நிமிஷம் கூட ஆகும், 40 நிமிஷம் கூட ஆகும். இதுக்கே நீங்கள் வந்து நான் இதற்கு முந்தைய காலங்களில் முந்தைய நாட்களில் பதிவு பண்ண நிகழ்நேர தகவல்கள் காணொலியிலேயே நீங்கள் கொஞ்சம் ஷார்ட்டாக பேசுங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த காணொலியினுடைய லென்த்தே ரொம்ப அதிகமாக தான் இருக்க போகுது. இது வரைக்கும் நான் பேசுனதுக்கே அந்த காணொலியினுடைய நேரம் அதிகமாக இருக்கும். அப்போ மழை பதிவாகக்கூடிய பகுதிகளை நான் ஒன்று ஒன்றா சொன்னாலே ஒரு வீடியோவோட லென்த்து எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு பரவலான வெப்பசலன மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த வெப்பசலன மழையில் அனைத்து மாவட்டங்களுமே அதிகமான பலனை வந்து அடையலாம். டெல்டா பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் வந்து உண்டு. அதே போல் வடகோடி மாவட்டங்களும் பலனடையும். திருவள்ளூர் மாவட்டம், தெற்கு ஆந்திர பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போல் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தற்பொழுதே சில இடங்களில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை மேகங்கள் காணப்பட்டது. தாம்பரம் சுற்று வட்டார பகுதிகளில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக மழை மேகங்கள் பதிவாகி தான் வந்தது. அதே போல் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பழவேற்காடு ஏரி அந்த புலிக்கேட் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ளவே தேவை கிடையாது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் அடுத்த 24 மணி நேரம் என்பது தமிழகத்திற்கு சிறப்புமிக்க ஒன்றாக அமைய இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களும் தமிழகத்திற்கு சிறப்புமிக்க ஒன்றாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் மிக மிக சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏதாவது மாவட்டத்தை மிஸ் பண்ணியிருந்தேன்னா நீங்களாக இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. கரூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்கானா இருக்குது. இந்த காலகட்டத்தில் மழை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் குறைவு. பட் ஸ்பெசிஃபிக்காக சில பகுதிகளை நம்ம பிக் பண்ணோம்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காணொலியின் நேரம் அதிகமாகிடும். ஸோ மதுரையில் மழை பதிவாகலாம், தஞ்சாவூரில் மழை வந்து பதிவாகலாம். அதே போல் நம்ம
காஞ்சிபுரத்திலும் மழை வாய்ப்புகள் உண்டு. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு உண்டு. திருப்பத்தூர் மாவட்டத்திலும் உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம். ஸோ கடலூர் மாவட்டத்தை சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன், சொல்லிட்டேன். கடலூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களாக இருக்கட்டும், நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends. நிகழ்நேரத்தில் மழை மேகங்கள் எப்படி உருவாகுதுங்கிறத நான் எப்பொழுது உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இடையே இடையே காணொலிகளை நான் பதிவு பண்ணுறதுக்கு தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் மழை அளவுகளை பகிர்ந்துடுறேன். விழுப்புரத்தில் 220 மில்லிமீட்டர் கடந்த 24 மணி நேரத்தில், செஞ்சியில் 142 மில்லிமீட்டர், திண்டிவனத்தில் 127 மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் 108 மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் 108 மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் 105 மில்லிமீட்டர், இடையப்பட்டி மதுரை மாவட்டம் 97 மில்லிமீட்டர், திருபுவனம் சிவகங்கை மாவட்டம் 90 மில்லிமீட்டர், கேதர் விழுப்புரம் மாவட்டம் 90 மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் 89 மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் 85 மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 82 மில்லிமீட்டர். செங்கத்தில் நேற்றைய முன்தினமும் பார்த்திங்கனாக்கா நல்ல 90 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாக இருந்தது. நேற்றுமே பார்த்திங்கனாக்கா சிறப்பான மழை தான் பதிவாக இருக்கிறது. வல்லம் விழுப்புரம் மாவட்டம் 77 மில்லிமீட்டர், பண்ருட்டி கடலூர் மாவட்டம் 73 மில்லிமீட்டர், ஊத்தாங்கரை தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் 72 மில்லிமீட்டர். நேற்று முன்தினம் அங்கே 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருந்தது. நேற்றைய தினம் அங்கே 73 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கோலியனூர் விழுப்புரம் மாவட்டம் 72 மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் 72 மில்லிமீட்டர், போலூர் திருவண்ணாமலை மாவட்டம் 70 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் 68 மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 68 மில்லிமீட்டர், கீழ்ப்பாடி கள்ளக்குறிச்சி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் 67 மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் 64 மில்லிமீட்டர், திருவண்ணாமலை மாநகராட்சி திருவண்ணாமலை மாவட்டம் 64 மில்லிமீட்டர், பாம்பார் அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 62 மில்லிமீட்டர், கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் 88 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் 88 மில்லிமீட்டர், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் 57 மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 86 மில்லிமீட்டர், விருதுநகர் நகரப்பகுதி விருதுநகர் மாவட்டம் 83 மில்லிமீட்டர், வானூர் விழுப்புரம் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், சிவகாசி விருதுநகர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை தான் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கேன். 50 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது. லிஸ்ட்டு பதிவு பண்ணாலே நமக்கு மறுபடியும் சொன்ன மாதிரி காணொலியின் நேரம் அதிகமாகிட்டு தான் இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். அடுத்த வீடியோவில் நிகழ்நேர தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். கொஞ்சம் நேரத்திற்கு அப்புறம் எப்படி மழை மேகங்கள் உள்ளே ஃபார்ம் ஆகுது, அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆராயலாம். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த மாதிரி மாதிரிகளின் கணிப்பை வைத்து நம்ம மழை வாய்ப்புகளை உறுதி செய்வதை விட கிட்டத்தட்ட 90% நிகழ்நேர தகவல்களை அடிப்படையாக வைத்து நம்ம மழை வாய்ப்புகளை உறுதி செய்கிறது அக்யூரேட்டாக இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.